எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு காய்கறி வச்சு நெய்யை வச்சு ஒரு சூப்பரான சாப்பாடு செய்ய பாருங்க. அது என்னென்னு தேவைன்னு பார்க்கலாங்க. அது முட்டைக்கோஸ், கேரட், ஊற வச்ச பச்சை பட்டாணி, வரமிளகாய், நெய், பீட்ரூட், அவரைக்காய், மிளகு, அரிசி. இதுதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம செய்யலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. குக்கரை வச்சுக்கலாங்க. நெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சால் நல்லா குழந்தைங்களும் சாப்பிடலாம், நாமளும் சாப்பிடலாம். காரம் இருக்காது, நல்லா இருக்குங்க நெய் சாப்பாடு. நெய் காஞ்சதுக்கப்புறம் மிளகு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம காரம் மிளகு அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, மிளகு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் மிளகு அதிகமாக போட்டுக்கலாங்க. வரமிளகா ஒரு 4 வரமிளகா மட்டும் போட்டுக்கலாங்க. மிளகு கொஞ்சம் அப்படியே வெடிக்க வைங்க. மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கேரட் போட்டுக்கலாங்க. கேரட் ஒரு கரண்டி, பீட்ரூட் ஒரு கரண்டி, அவரைக்காய் ஒரு கரண்டி, முட்டைக்கோஸ் ஒரு கரண்டி, ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு கரண்டி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நல்லா எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி சாப்பாடு நல்லா காரம் இல்லாத சாப்பாடு, சத்தான சாப்பாடு குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா நெய்யிலே அப்படியே வதக்கி விடுங்க. நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படியே காயெல்லாம் கொஞ்சம் வேக விட்டுடலாங்க. காய்கறி நல்லா வெந்துருச்சுங்க. அளவு பார்த்துக்கலாங்க, தண்ணி அளவு பாருங்கள். இந்த கப்பில் அரை அளவு தண்ணி, அரை கப் தண்ணி. பாசுமதி அரிசி நான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் நம்ம வீட்டில் எப்போ செய்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இதில் அரை கப்பு பாசுமதி அரிசி தாங்க சேர்த்துருக்குது. இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. இதில் நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. காய்கறி மட்டும்தான், காய்கறி சால்ட்டு மட்டும்தாங்க. மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்க, நான் 3 விசில் விட்டுக்கிறேன். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
சாப்பாடு காய்கறி சாப்பாடு நெய் வச்சு செஞ்ச சாப்பாடு நல்லா பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காய்கறி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா நெய்யில் செஞ்சது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. Thank you.